வணக்கம். இன்றைக்கி மூளை வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டு மூளை எடுத்து நல்லா ரெண்டு தடவை கழுவி வச்சுருக்கேன். முழு பீஸாக இல்லாமல் மாதிரி ஒரு மூளையை ஒரு 4 பீஸாக இருக்கிற மாதிரி வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அதுக்கு ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சாப்பரில் போட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம், மிளகாத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள். எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் சூடேறிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே வெங்காயம் நல்லா பொரியிற மாதிரி, நல்லா முருகலாக பொரியிற மாதிரி பொரிய வைக்கணும். வெங்காயம் எந்த அளவு பொரிஞ்ச ஸ்டேஜில் தக்காளி 2 தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். தக்காளி போட்டு இந்தளவு ஃப்ரை ஆன பிறகு ஏற்கனவே எடுத்து வச்ச மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, அதை இதை மிக்ஸ் பண்ணிடுறேன். அதில் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டுறோம். அதில் இந்த அளவு கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி இதில் கலக்க போகிறேன். கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு லைட்டாக. இந்தளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த முட்டை இது மூளை கட் பண்ணி வச்சதை போட்டுருவோம். அதில் லேசாக கிண்டுவோம். ஏன்னா மூளை வந்து அப்படியே உடஞ்சிரும் அப்புறம். அதனால் அந்த முழு பீஸ் கிடைக்காம போயிடும். அதனால் வந்து லைட்டாக கிண்டினா போதும். நான் வந்து ஒரு மூளையை வந்து 4ஆக வெட்டியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு மசாலா இது பண்ணணும், நல்லா உள்ளே போகணும் அப்படின்னா இதையே நீங்கள் அப்படி ரெண்டாக அப்படி கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே மசாலா வந்து உள்ளே போயிடும். மூளை கொஞ்சம் லைட்டாக வேகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். அதில் முட்டை நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக கிண்டிக்கணும். லைட்டாக கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இதை அப்படியே கிண்டினா போதும். அவ்வளோதான். நல்லா தண்ணி வந்து சுண்டி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஃப்ளேவர், சூப்பர் ஃப்ளேவர் கிடச்சிருக்கு. அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் வந்து முட்டையை வந்து <coughs> மூளையை வந்து முழுசாக போடாமல் கொஞ்சம் 4 பீஸாக வெட்டினேன். அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு அமுக்கி விட்டு கொஞ்சம் 8 பீஸாக மாற்றிட்டேன். ஏன்னா நல்லா சாந்து நல்லா உள்ளே சோறி டேஸ்ட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக. முழுசாக இருந்தால் சாந்து டேஸ்ட்டு உள்ளே போகாது. அதுக்கு அப்படி போட்டிருக்கேன். ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.